அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Cooperative Officer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கியில் மிக மிக முக்கியமான பாடம் வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தின் முக்கிய அம்சங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, Banking Regulations Act nineteen forty nine. Okay, இந்த லெசனோட கம்ப்ளீட் நோட்ஸு உங்களுக்கு இதில் இருக்கும். நீங்கள் புக்கை ஒரு டைம் படிச்சுட்டு இதை ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மோர் தென் இனஃப். எல்லா பாயிண்ட்ஸும் இதில் கவர் ஆகிருக்கும். வாங்க இந்த லெசனை பார்ப்போம், சரிங்களா? தமிழ்நாட்டில் குறுகிய கால கடன்கள் கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த கடன்கள் எந்த அமைப்பு முறை அப்படின்னா மூன்றடுக்கு அமைப்பு முறையில் கொடுத்துட்ருக்காங்க. முதல் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிராமப்புறத்தில் யார் நமக்கு கொடுக்குறாங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் கொடுத்துட்ருக்காங்க. இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் அப்படின்றது வந்து கூட்டுறவு சங்கத்தின் சங்கங்களின் சட்டப்படி பதிவு செய்யப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மாவட்ட அளவில் யார் கொடுக்குறாங்க? ரெண்டாவதாக மாவட்ட அளவில் யார் தராங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி கொடுத்துட்ருக்காங்க. மாநில அளவில் யார் தராங்க அப்படின்னா மாநில தலைமை கூட்டுறவு வங்கி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில தலைமை கூட்டுறவு வங்கியும் கூட்டுறவு சங்கங்களின் படி பதிவு செய்யப்பட்டாலும் அவங்க வந்து ஆர்பிஐ கிட்ட வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டின் படி உரிமம் பெற்று அவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கன்னா வெறும் கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்படி பதிவு செஞ்சால் போதும். மற்றபடி மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில கூட்டுறவு வங்கியும் பிரிவு இருபத்தி ரெண்டு வங்கி ஒழுங்குமுறை சட்டப்படி உரிமம் பெற்று செயல்படணும், சரிங்களா? வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தில் பிரிவு ஐந்தில் ஆறு அப்படின்றது வந்து என்னென்னா வங்கியியல் பற்றி சொல்கிறாங்க. வங்கியியல் அப்படின்னா அதோட பேசிக் அர்த்தம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொதுமக்கள் கிட்டேருந்து வைப்புகளை பெற்று அவங்களுக்கு வந்து கடன் வழங்குறது, இவங்க வந்து வேறொரு நிறுவனத்தில் முதலீடு செஞ்சு அதுக்கான வட்டி எடுத்து அவங்களோட பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துறது, பாதுகாப்பு பெட்டக வசதி செய்கிறது, இதெல்லாம் வந்து வங்கியலோட தலையாய நோக்கமாக சொல்லிட்டு இருக்காங்க. வாடிக்கையாளர்களிடம் இருந்து வைப்புகளை பெறுறோம் இல்லையா, அதை வந்து அவங்க கேட்கும்போது திரும்பி கொடுக்கணும். அது வந்து அவங்களோட முக்கியமான ஒரு வணிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கியியல் ஒழுங்குமுறை சட்ட பிரிவு பிரிவு ஏழு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உரிமம் பெறாத நிறுவனங்கள், உரிமம் பெறது வந்து பிரிவு இருபத்தி ரெண்டு. இந்த மாதிரி உரிமம் பெறாத நிறுவனம் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா அவங்க வந்து தங்கள் பேருக்கு பின்னாடி வங்கி, வங்கியாளர், வங்கியியல், வங்கி நிறுவனம் என்ற வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்தவே கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி பயன்படுத்தினா அது தண்டனைக்குரியது. அந்த மாதிரி வங்கி, வங்கியாளர் அந்த பெயர் இல்லாத இவங்க வந்து வங்கியியல் வணிகத்தை மேற்கொள்ளக்கூடாது. வங்கியியல் வணிகம்னா என்னென்ன வரும்? வைப்பீட்டாளர்களிருந்து அவங்களோட டெபாசிட் வாங்குறது, அதுக்கப்புறம் ஃபிக்ஸ்டு டெபாசிட் வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அந்த வங்கியியல் வணிகத்தை அவங்க வந்து மேற்கொ மேற்கொள்ளக்கூடாது. பிரிவு எட்டு அப்படின்றது வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்களை வாங்கி விற்கும் வர்த்தகத்தில் வங்கிகள் ஈடுபடக்கூடாது. வங்கிகள் வந்து அந்த வங்கியல் வணிகத்தை மட்டும்தான் வைப்பீடு பெறணும், அவங்க கேட்குறப்ப திரும்ப தரணும். அதுக்கப்புறம் கால வைப்பீடுகள் அப்படின்ற மாதிரி வந்ததுன்னா அதுக்கான வட்டியோட மக்களுக்கு சேர்த்து கொடுக்கணும். வங்கிகளுக்கு மட்டும் ஒரு இரண்டு விஷயத்துக்கு வந்து விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, வங்கிகள் வந்து தன்னோட பங்குகளை வாங்கிக்கலாம், விற்கலாம், அதே போல் தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி விற்கலாம். இதுக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வங்கி வந்து ஒரு அசையா சொத்தை ஏதோ ஒரு பயனுக்காக வச்சுருக்குன்னு வச்சுக்கோமே, அதை அவங்களோட சொந்த பயனுக்காக மட்டும்தான் வச்சுருக்கணும், வேறு எந்த ஒரு யூஸ்க்காகவும் வச்சுருக்கக்கூடாது. ஏற்கனவே ஏதோன்னு ஒரு வகையில் வருது, சப்போஸ் வந்து நம்ம யாரதோ யார் யாருக்கோ கடன் கொடுத்துருக்கோம், அவங்க வந்து நமக்கு காசு கொடுக்கல, அதுக்கு பதிலாக இந்த சொத்தை வந்து பேங்க்குக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க வந்து ஏழு வருஷத்துக்குள்ளே விற்றுடணும். குறைந்தபட்ச செலுத்த செலுத்தப்பட்ட பங்கு மூலதனம் மற்றும் ஒதுக்கீடுகள். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு பதினொன்று ஒன்றின் படி ஒரு வங்கி ஏதோ ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா அதோட மதிப்பானது ஒரு லட்சத்திற்கும் குறையாமல் இருக்க வேண்டும். இதுதான் குறைந்தபட்ச செலுத்தப்பட வேண்டிய பங்கு மூலதனம் மற்றும் ஒதுக்கீடு. ஒரு இது வந்து பியு பதினொன்றில் ஒன்று. சரிங்களா? மிக மிக முக்கியமான விஷயம் ரெண்டு பார்க்க போகிறோம். ஒன்று வந்து குறைந்தபட்ச ரொக்க இருப்பு, இன்னொன்று வந்து எஸ்எல்ஆர் ஸ்டாட்டுட்டரி லிக்விடிட்டி ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சிஆர்ஆர் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. இந்த சிஆர்ஆர் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதோட கான்செப்ட் சொல்லிடுறேன், அப்புறம் இந்த இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நான் இப்போ வங்கியில் வந்து ஒரு ஐநூறு ரூபாய் டெபாசிட் பண்ணுறேன்னு வச்சுக்கோமே. வங்கி என்ன பண்ணுன்னா நானூற்றம்பது ரூபாய் வந்து அவங்களோட லோன் கொடுக்கறதுக்காக, அவங்க வந்து வேற ஒரு விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக, கோல்டு வாங்குறதுக்காக, இல்லை அவங்களோட பங்குகள் வாங்குறதுக்காக வச்சுக்கிட்டாலும் மீதி இருக்கிற ஐம்பது ரூபாயை வந்து ஆர்பிஐ கிட்ட கொடுத்துடணும். அந்த மாதிரி கொடுத்து வச்சாதான் பிற்காலத்தில் ரொம்ப பணப்புழக்கம் அப்படின்றது வந்து ஏற்பட்டால் மக்களுக்கு அவங்களோட வைப்பீடுகளை திரும்பி தர்றதுக்காக ஆர்பிஐ கிட்டேருந்து வாங்கிப்பாங்க. இதுதான் இந்த சிஆர்ஆர் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோவை பற்றி விளக்குற சட்டப்பிரிவு வந்து பிரிவு பதினெட்டு. இது அதாவது வந்து அவங்களோட கேட்பு மற்றும் கால பொறுப்புகள். கேட்பு மற்றும் கால பொறுப்புகள் அப்படின்னா வாடிக்கையாளர் வந்து கேட்குறாங்க, எனக்கு என்னோட பணத்தை இப்போ வேணும் அப்படின்றது வந்து கேட்பு பொறுப்பு. கால பொறுப்பு அப்படின்னா நான் ஒரு காசை வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு டெபாசிட் பண்ணுறேன், அந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, அந்த டெபாசிட்டை நான் திரும்ப பொறுப்பேன் வேணும் அப்படின்னு கேட்குறேன், அந்த கால பொறுப்பு. இந்த இந்த ரெண்டு பொறுப்பு வந்து வங்கிகளுக்கு இருக்குது. அதுக்கு நம்ம பெறணும் அப்படின்னா ஆர்பிஐ வந்து வங்கிக்கெல்லாம் வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து குறைஞ்சபட்சம் இந்த ரொக்க இருப்பை நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த சிஆர்ஆர். ஓகேயா, இதுதான் இப்போ நம்ம சொன்னது வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். வாடிக்கையாளர் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அவங்க வைப்பீடுகளை திரும்ப எடுத்துக்கவும், அவங்க வந்து கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கவும் ஏதுவாக அந்த நீர்மத்தன்மையை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த குறைந்தபட்ச ரொக்க இருப்பு அப்படின்றது வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. சரியா, இதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஜஸ்ட் இந்த கான்செப்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த லாஸ்ட் டூ வீக்ஸோட ஃப்ரைடேயில் அவங்க வந்து நெக்ஸ்ட்டு எவ்வளோ தேவை இருக்கும் காலை மற்றும் கேட்பு வைப்பில் ஆர்பிஐ அறிவுறு அறிவுறுத்தலின்படி அவங்க வந்து தேவையான அமௌண்ட்டை இந்த லாஸ்ட் டூ வீக் பேங்க்கில் டெபாசிட் பண்ண அக்கௌண்ட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை வந்து ஆர்பிஐ கிட்டே செலுத்திடுவாங்க. ஓகேவா, அது வந்து அந்த நிலுவை கணக்குலேருந்து எடுத்துக்கலாம். சரிங்களா, அவ் இது வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த சிஆர்ஆர் வந்து கரெக்டாக வச்சு மேனேஜ் பண்ணணும், கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணணும். இந்த இரு வாரம் காலம் முடிந்த பிறகு அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வரல அப்படின்னா ஆர்பிஐ வந்து அதுக்கு ஃபைன் பண்ணிடுவாங்க. இப்போ சிஆர்ஆர்னால் என்னன்றது வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நல்லா இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. சிஎல்ஆரோட சட்டப்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிவு பதினெட்டு. அதுக்கப்புறம் இப்போ சட்டப்பூர்வ நீர்ம ஆதார நிதி விகிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சட்டப்பூர்வ நீர் நீர்ம ஆதார நிதி விகிதம் எஸ்எல்ஆர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு படி பராமரிக்க வேண்டும். இதை வந்து யார் நமக்கு கொடுக்குறாங்க, எவ்வளோ இது காசு வச்சுருக்கணும் அப்படின்ற கொள்கையை யார் கொடுக்குறாங்கன்னா பண கொள்கை குழு அப்படின்றவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. சேம் இதே மாதிரி தான் ரெண்டு வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று கணக்க கணக்கிடப்பட்டு எவ்வளோ வேணும் அந்த பேங்க்குக்கு தேவை அப்படின்றது வந்து ஆர்பிஐ அறிவிக்கும் விகிதத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி தொகையை வந்து பேங்க்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா சிஆர்ஆர் படி பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை ஆர்பிஐயிடம் கொடுத்துடணும் அவங்களோட சேஃப்டிக்காக. இந்த எஸ்எல்ஆரில் என்ன பண்ணுவாங்கன்னா பேங்க் வந்து இந்த ஒரு ஐநூறுரூபா டெபாசிட் பண்ணுறோம், ஐம்பது ரூபா வந்து இவங்க வந்து ரிசர்வ் பேங்க்கில் கொடுத்துருவாங்க. ஏதாவது நெரு பண நெருக்கடி ஏற்பட்டதுன்னா நம்ம எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற நானூற்றம்பது ரூபாவில் மொத்தமும் வந்து வைப்பீட்டாளர்களுக்கு கொடுக்கறதுக்கு லோன் கொடுக்கறதுக்கு எடுத்துக்கக்கூடாது. அதில் குறிப்பிட்ட சதவீதம் இந்த பேங்க்ஸ் வந்து அவங்க வந்து பணமாக வச்சுக்காம ஒரு அரசு பத்திரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் மற்ற இதுக்கு கடன் கொடுக்கறது, அந்த அதுக்கப்புறம் தங்குல தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதனால் வட்டி மூலமாக வந்து இல்லை தங்கத்தோட விலை ஏறினாலும் அவங்களுக்களோட வருமானம் அதிகரிக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால பேங்க்குக்கு வந்து நிறைய லாபம் கிடைக்கும்.
இப்போ வந்து அந்த தேவையான சிஆர்ஆர் வச்சிட்ருக்கோம் இல்லைங்களா? அந்த சிஆர்ஆர் அமௌண்ட் வந்து ஐம்பது ரூபா போயிட்டு மீதி அந்த நானூற்றம்பது ரூபாயில் தேவைக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து எஸ்எல்ஆரில் எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ரிப்போர்ட்டை வந்து மா அந்த மாதம் இப்போ நடக்கிற மாதம் போன மாதத்தோட ரிப்போர்ட்டை இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே நம்ம ஆர்பிஐ கிட்ட கொடுத்துடணும். இதில் ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டு அப்படின்னா அதோட வட்டி விகிதத்தை விட மூணு சதவீதம் கூடுதலான அபராதம் ஆர்பிஐ வந்து வங்கிகளுக்கு விதிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எஸ்எல்ஆர் அண்ட் சிஆர்ஆர். இதில் எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கடன்கள் மற்றும் முன்பணங்கள் வழங்குதலில் கட்டுப்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வங்கிகள் நான் நம்மளோட சொந்த சொத்தை வச்சுட்டு பிணையமாக வச்சுட்டு யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது அப்படின்னா வங்கியோட இயக்குநர்கள் இருக்காங்க, கூட்டாளிகள் இருக்காங்க, மேலாளர்கள் இருக்காங்க, ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உள்ளது ஷூரிட்டி தரவங்க இருக்காங்க மற்றும் ஷூரிட்டி தர நிறுவனங்கள் இருக்குது. இவங்களுக்கு வந்து கடனோ முன்பணமோ கொடுக்கக்கூடாது. அதாவது வந்து வங்கிகள் கடன் வழங்குதலை கட்டுப்படுத்தும். நான் இப்போ ஒரு பேங்க்கு நான் வந்து ஒரு கடன் கொடுக்குறேன்னா அது வந்து ஒரு ஆர்பிஐ ஆனது என்னை வந்து கட்டுப்படுத்தும். கடன் வழங்குறதை கட்டுப்படுத்துறதுக்கு பிரிவு இருபத்தி ஒன்று அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் நலனுக்காக ஆர்பிஐ என்ன பண்ணலாம் அப்படின்னா கடன் வழங்கும் போது என்னென்ன கொள்கையை வகுக்கலாம், என்னென்ன அறிவுரையை வழங்கலாம் அப்படின்றத சொல்லலாம். முதல்ல அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கடன் கொடுக்குறோன்னா எந்த நோக்கத்திற்காக கடன் கொடுக்கலாம், எந்த நோக்கத்திற்காக கடன் கொடுக்கக்கூடாது. செகண்ட், சப்போஸ் கடன் கொடுக்குறோன்னு ஆச்சு, பிணைய கடன் கொடுக்குறோம், ஏதாவது வந்து பிணையத்தை வச்சுக்கிட்டு கடன் கொடுக்குறோன்னா அதோட விளிம்பு தொகை, இப்போ நம்ம கோல்டு லோன் எடுக்கிறோன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் தான் கொடுப்பாங்க, அதோட ரியல் வேல்யூவில் எழுபத்தஞ்சு சதவீதம் தான். அந்த மாதிரி விளிம்பு தொகையை வங்கிகள் வந்து நிர்ணயிக்கும். அதுக்கப்புறம் வங்கி வந்து எந்த அளவுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். சப்போஸ் நான் ஒரு பாண்ட் வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோமே, பேங்க்கில் ஷூரிட்டி கேட்குறேன்னா, இல்லை என் நிறுவனத்துக்கு பேங்க் வந்து ஷூரிட்டி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இப்போ இந்த வ இந்த நிறுவனத்து மேலே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு தான் ஷூரிட்டி கொடுக்கும். வங்கி ஷூரிட்டி கொடுக்குதுன்னு பத்து லட்சம் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட ரியல் வேல்யூனா இரு ரெண்டு லட்சம் அவ்வளோதான், அதிகபட்சம் அதுக்கு மேலே தராதிங்க அப்படின்றத வந்து வங்கி வந்து தெளிவாக அவங்களோட டிஸ்க்ளைமர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் கொடுத்துட்ருப்பாங்க. இப்போது வங்கியில் நான் வந்து ஒதுக்கீடு வச்சுருக்கேன், வைப்பீடு வச்சுருக்கேன், என்னோடய பங்கு வச்சுருக்கேன், அதுக்கெல்லாம் இருந்தாலும் அந்த அளவுக்கு எவ்வளோ கடன் கொடுக்க முடியுமோ, அந்த தனிநபருக்கோ இல்லை நிறுவனத்திற்கோ அதுக்கு ஏற்ற அளவு தான் கடன் கொடுக்கணும். இவங்க வந்து நான் வந்து ஒரு ரெண்டு லட்சம் வைப்பீடு வச்சுட்டு பத்து லட்சம் கடன் கொடுக்கணும், கொடுத்தா என்ன ஆகும்? பேங்க் திவால் ஆகிடும். அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடன் மற்றும் முன்பணங்கள் அப்படின்ற வந்து நிதி வசதி அளித்தாலோ உத்தரவாதம் வழங்கினாலோ இந்த வட்டி விகிதம் நிர்ணயிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இதில் வேறு என்ன கண்டிஷன்ஸ் போடுறது, அதுக்கப்புறம் விதிமுறை கொடுக்கறது, இது எல்லாமே கொடுத்துரு கொடுக்கறது வந்து யாரோட அறிவுரைகளின்படி கொடுக்கணும் அப்படின்னா ஆர்பிஐயோட அதிகாரம் அறிவுரைப்படி தான் கொடுக்கணும். அதுக்கு நெக்ஸ்ட்டு ஆண்டோட இறுதி தணிக்கையை முடிக்கிறது. ஆண்டோட இறுதி தணிக்கையை முடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்பது, வங்கி ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வங்கியும் ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட மூணாவது அட்டவணையில் இருக்கிற படிவத்தின்படி இறுதி கணக்குகள், ஃபைனல் அக்கௌண்ட்டு, அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஷீட்டு, அதுக்கப்புறம் லாப நட்ட கணக்கு ஆகியவற்றை வெளியிட வேண்டும். எந்த அட்டவணைப்படினா மூன்றாவது அட்டவணைப்படி. இந்த அட்டவணையை தயாரிப்பது அப்படின்றதுக்கான கடைசி நாள் வந்து மார்ச் முப்பத்தி ஒன்று. மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே தயாரித்து தணிக்கை வெளியிட்டு ஆறு மாதத்திற்குள் பொது பேரவையில் சமர்ப்பிக்க வேண்டும். சரிங்களா? பொது பேரவையில் சமர்ப்பிக்கிறதுக்கு இந்த இறுதி தணிக்கை முடிந்து ஆறு மாதத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தணிக்கை. தணிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஒன்பது பிரிவு இருபத்தி ஒன்பது படி லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை ஏடு ஆகியன தகுதி வாய்ந்த நபரால் தணிக்கை செய்யப்பட வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் தகுதி வாய்ந்த நபராக இருந்தால் போதும் தணிக்கை செய்யறதுக்கு. மத்திய கூட்டுறவு வங்கியிலையும் மாநில கூட்டுறவு வங்கியிலையும் நகர கூட்டுறவு வங்கியிலும் பட்டய கணக்காளர் தான் தணிக்கை செய்யணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கணக்குகள் அறிக்கைகள் தாக்கல் செய்தல். ஒரு கணக்கு முடிச்சாச்சு, அதை வந்து ஆர்பிஐக்கு எப்போ தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா தணிக்கை செஞ்சாச்சு, லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை ஏடு, இறுதி தணிக்கை, இது மூணுத்தையும் மூன்று மாதத்திற்குள் ஆர்பிஐக்கு சமர்ப்பிக்க வேண்டும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆய்வு. ஒரு வங்கி வந்து ஆர்பிஐ வந்து ஒரு வங்கியை ஆய்வு செய்து அப்படின்னா அதுக்கு ஒரு அதிகார சட்டப்பிரிவு இருக்குது, பிரிவு முப்பத்தைந்து. நகர கூட்டுறவு வங்கிகளை யார் ஆய்வு செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமானது இது. ஆர்பி ஆர்பிஐயே வந்து டைரக்டாக நகர கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்யும். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில தலைமை கூட்டுறவு வங்கி ஆய்வு செய்வ அதிகாரத்தை ஆர்பிஐ ஆனது யார்கிட்ட கொடுக்குதுன்னா நபார்டு பேங்க் கிட்ட கொடுக்குது. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு கட்டளைகள் பிறப்பிக்கும் அதிகாரம். ஆய்வு செய்கிறாங்க, சரி சரிங்களா. ஆய்வு செஞ்சிட்ட பிறகு இந்த கட்டளைகள் பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா கட்டளைகள் ஒரு பேங்க்குக்குனா இருக்கட்டும், இல்லை நிறைய பேங்க்குக்காக இருக்கட்டும், அதாவது வந்து பொதுமக்களோட நலன் கருதி இல்லை வங்கிகளோட அந்த ஸ்ட்ரக்சர் வந்து எதுவும் கெட்டு போகாத வகையில் நலன் கருதி வ வங்கிகள் வந்து இப்போ வந்து சப்போஸ் வந்து எல்லா வங்கியும் வந்து நோ your customer அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி கட்டளையை வந்து அது பிறப்பிக்கலாம். வங்கிகள் ஆர்பிஐ வந்து மற்ற வங்கிகளுக்கு பிறப்பிக்கலாம். இதை வந்து விளக்குகின்ற சட்டப்பிரிவு வந்து பிரிவு முப்பத்தைந்து ஏ. சரிங்களா? இது இந்த பிரிவு முப்பத்தைந்து ஏ வந்து பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து வங்கியை அவங்களோட வங்கிகள் கொள்கையில கருத்தில் கொண்டு வைப்பீட்டாளர்கள் நலன் கருதி கொள்கை கொண்டு, அதுக்கப்புறம் ஒழுங்கான நிர்வாகம், அதுக்கப்புறம் வங்கி வங்கிகளுக்கு எந்த ஒரு பாதகமும் வ வராமல் இருக்கிறதுக்கு இந்த கட்டளைகளை பிறப்பிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வைப்பீடுகளுக்கு நியமனதாரர்களை நியமித்தல். நான் வந்து இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி வைக்கிறேன். எனக்கு அப்புறம் சப்போஸ் எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு அப்புறம் யார் அந்த காசுக்கு கொடுத்துரு யார்கிட்ட அந்த காசு கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த நியமனதாரர் வராங்க. இதற்கான சட்டப்பிரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா forty five Z B forty five Z B. நான் இறந்துட்டேன் அப்படின்னா அவருக்கு அந்த கொடுத்துடலாம். சரிங்களா? ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நியமிக்கிற நியமனதாரர் ஒரே ஒரு நபராக தான் இருக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு வங்கியின் பாதுகாப்பில் கொடுத்து வைக்கப்படும் பொருட்களுக்கு நியமனதாரர் வசதி. வங்கியோட பாதுகாப்பில் கொடுத்து நம்ம ஒரு பொருள் கொடுக்குறோம், ஓகேவா? கோல்டு செயினை லாக்கரில் வைக்கிறோம். சரிங்களா? வீட்டில் திருடன் தொல்லை பய பயமாக இருக்குது, ஒரே ஒரு செயினை மட்டும் ஒரு லாக்கரில் வைக்கிறோம் அப்படின்னா அதை பற்றி பேசுகிற பிரிவு ச சட்டப்பிரிவு ஃபார்ட்டி ஃபைவ் இசட் சி. அதுக்கு வந்து ஒரு நியமனதாரரை நம்ம நியமிக்கலாம். நம்ம இறப்பிற்கு பின்னாடி சப்போஸ் அது தேவை அப்படின்னா அவங்க போய் ஷூரிட்டிக்கு கையெழுத்து போட்டாங்கன்னா நகை கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு பாதுகாப்பு பெட்டக வசதி. பா அது முன்னாடி வந்து ஒரு பொருள் மட்டும் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இருக்குது, என்கிட்ட வந்து பத்திரம் இருக்குது, என்கிட்ட நகை இருக்குது, இது எல்லாத்தையுமே பத்திரமா வைக்கணும், வீட்டில் இருந்தால் யாருன்னா திருடிடுவாங்க, இல்லை என்ன நெருப்பு பட்டி ஏதாவது அழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக மொத்தமாக பாதுகாப்பு பெட்டகத்தையே வந்து எடுத்துட்டு அதில் வந்து நம்மளோட பொருள்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து சட்டப்பிரிவு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இசட் இ. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதுகாக்கப்பட்ட பொருளுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இசட் சி, இதே பாதுகாக்கப்பட்ட பெட்டக வசதிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty five Z E. Okay, இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாதுகாப்பு பெட்டகத்தின் உள்ள பொருட்களை வாடிக்கையாளர், நான் வாடிக்கையாளர்னு வச்சுப்போம், நான் இறந்துட்டேன்னா எனக்கு பின்னாடி ஒன்றோ இல்லை அதுக்கு மேற்பட்ட நியமனதாரரையோ, நான் வந்து என் என் பசங்களையோ இல்லை என் ஹஸ்பண்ட், இந்த மாதிரி ரெண்டு மூணு பேரை வந்து நியமிக்கலாம். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் வங்கிகளின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல். ஒரு வங்கி செயல்பட்டுருக்கு, அதோட செயல்பாடு வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்னு ஆர்பிஐ நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன பண்ணால் தற்காலிகமாக அவங்க வந்து நிறுத்தி வைக்கலாம். நிறுத்தி வச்சுட்டு மத்திய அரசுக்கும் பரிந்துரைக்கலாம், இந்த மாதிரி இந்த வங்கியோட செயல்பாடு சரியாக இல்லை, அதனால் நான் இதை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறேன். இதுக்கான சட்டப்பிரிவு பிரிவு நாற்பத்தைந்து. சரி, சட்டப்பிரிவு முப்பத்தைந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னா வங்கிகளோட ஆய்வு. பிரிவு நாற்பத்தைந்து அப்படின்னா தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல். அவ்வாறு இந்த மாதிரி இந்த மாதிரி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறாங்க. நிறுத்தி வச்சா என்ன ஆகும்? நிறைய மக்கள் வந்து அதில் வைப்பீடு வச்சுருப்பாங்க. நிறைய மக்களோட ஒட்டுமொத்த வங்கிகள் அந்த அமைப்பு பேங்கிங் ஸ்ட்ரக்சர் வந்து சப்போஸ் மக்கள்லாம் வெளியேற ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆர்பிஐ வந்து ஒன்று அந்த பேங்க்கை அப்கிரேட் பண்ணுறது, மறுகட்டமைப்பு பண்ணுறது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பேங்க்கை பொதுமக்கள் நலன் கருதி வேற ஒரு பேங்க்கோடு இணைக்கிறது. இதெல்லாம் வந்து ஆர்பிஐ செய்யலாம். வி அபராதம் விதித்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வங்கியியல் ச வங்கியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு இரண்டின் படி வங்கி வந்து ஏதேனும் ஒரு குறைபாடு இருக்குங்க, ஏதோ ஒரு அபராதம் குறைபாடு இருக்குது அப்படின்னா அதுக்காக அபராதம் விதிக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கான அபராதத்துக்கான காரணத்தை கேட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு விளக்கம் தர சொல்லி பேங்க்குக்கு ஒரு டைம் கொடுக்கலாம். அதை டைம் கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பார்க்கலாம். சப்போஸ் அந்த டாக்குமெண்ட்டில் வந்து ஏதோ தப்பு இருக்குது, அந்த விளக்கத்தில் வந்து தவறு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வங்கிகள் வங்கிகளுக்கு வந்து ஆர்பிஐ ஆனது அபராதம் விதிக்கும். இதுக்கான சட்டப்பிரிவு பிரிவு நாற்பத்தி ஏழு இரண்டு. சரிங்களா? வங்கியியல் ஒழுங்குமுறை அம்சங்கள். இந்த மாதிரி வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற வங்கிகளே சிறந்த வங்கிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ வந்து குயிக்காக ஒரு ரீகேப் பார்த்துடலாம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓகே, ஃபஸ்ட்டு சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு அப்படின்னா ஆர்பிஐயால் உரிமம் பெற்று செயல்படும் வங்கிகள். செகண்டு அப்படி பிரிவு வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் ஐந்தில் ஆறு என்ன எதை பற்றி விளக்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வங்கியியல் பற்றி விளக்குகிறது. பிரிவு ஏழு எதை பற்றி விளக்குகிறது அப்படின்னா வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி ஒரு வங்கி இல்லாத நிறுவனம் வங்கி, வங்கியாளர், வங்கி, வங்கியியல், வங்கி நிறுவனம்ன்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. பிரிவு ஏழு. பிரிவு எட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பொருட்களை வாங்கி விற்கும் வர்த்தகத்தில் வங்கிகள் ஈடுபடக்கூடாது அப்படின்றது வந்து பிரிவு எட்டு. பிரிவு பதினொன்றில் ஒன்று, ஒரு வங்கி குறைந்தபட்சமாக முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட அந்த மாற்றத்தக்க மதிப்பானது ஒரு லட்சத்திற்கும் குறையாமல் இருக்க வேண்டும் அப்படின்றது பிரிவு பதினொன்றில் ஒன்று. குறைந்தபட்ச ரொக்க இருப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பிரிவு பதினெட்டு.
அதுக்கப்புறம் சட்டப்பூர்வ நீர்ம நிதி ஆதாரம் அப்படின்றது வந்து எஸ்எல்ஆர் ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ஃபண்ட் அப்படின்றது வந்து பிரிவு இருபத்தி நாலு. அப்படியே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடன்கள் மற்றும் முன்பணங்கள் வழங்குவதில் உள்ள கட்டுப்பாடு, அதுக்கான அதிகாரம், கட்டுப்பாடு விதிக்கிற அதிகாரம் பிரிவு இருபத்தி ஒன்று. அதுக்கு நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா தணிக்கை தணிக்கை ஆ ஆண்டோட இறுதி கணக்கை முடிக்கணும். இறுதி கணக்கை முடிக்கணும் அப்படின்னா வங்கியில் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு பிரிவு இருபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட்டு தணிக்கை சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்பது. இதுவும் இதுவும் சேம் தான். இறுதி கணக்குகளை முடித்தலும் இருபத்தொம்போது தான். தணிக்கை அப்படின்றது வந்து இருபத்தி ஒன்பது தான். அதுக்கப்புறம் ஆர்பிஐ வந்து சட்ட மற்ற வங்கிகளை ஆய்வு செய்தல் பிரிவு முப்பத்தி ஐந்து. கட்டளைகளை பிறப்பிக்கும் அதிகாரம், கட்டளைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் பொது நலன் கருதி கட்டளைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் பிரிவு முப்பத்தைந்து ஏ. அதுக்கப்புறம் நியமனதாரரை நியமித்தல், வைப்பீடுகளுக்கு நியமனதாரரை நியமித்தல் பிரிவு நாற்பத்தைந்து இசட்பி. பாதுகாப்பில் உள்ள பொருளுக்கு நியமனதாரரை நியமித்தல் ஃபார்ட்டி ஃபைவ் இசட்சி. பாதுகாப்பு பெட்டகத்திற்கு நியமனதாரரை நியமித்தல் ஃபார்ட்டி ஃபைவ் இசட்இ. அதுக்கப்புறம் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல் பிரிவு நாற்பத்தைந்து. அதுக்கப்புறம் அபராதம் விதித்தல் பிரிவு நாற்பத்தி ஏழுல ரெண்டு. சரிங்களா? Thank you friends, thank you for வாட்சிங். இந்த லெசன் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உங்கள் நீங்கள் இதை ஒரு டைம் பார்த்துட்டு புக் எடுத்து படிச்சிங்கன்னா more than enough. Thank you. Welcome to my channel. Please share and subscribe.